நாடகத்தில் விட்டுறாதீங்க, சீட்டு வாங்கப்பட்டு விடுங்க. லட்சுமி விட்டுறாதீங்க. கன்றுகளா குதிரைகளா? போட்டோம் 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 போட்டோம்.
போட்டு போட்டுண்ணே போட்டுண்ணே
ராஜ ராஜேஸ்வரி செல்வவல்லி அம்மன் ஆணி திருவிழாவினை முன்னிட்டார் நடக்க இருக்கின்ற காடல்குடி கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து ஜோடி காளைகள், பதினைந்து ஜோடி காளைகள்.
போட்டு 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 இல்லைங்க. போதும் போதும் போதும்.
கொஞ்சம் மட்டுமே கொஞ்சம் மட்டுமே நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து ஜோடி காளைகள், பதினைந்து ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் ஷேக் அப்துல் ரகுமான் பூலாங்கால் மதிப்பிரியா வேடப்பட்டி வேடப்பட்டி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை தேனி மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டமா மதுரை மாவட்டமா கடுமையான போராட்டமே.
ஓடிங்கண்ணே ஓடிங்கண்ணே.
மறவர் கருத்தலுக்குள்ள லட்சுமண பாண்டியனா, மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, எண்டிப்பட்டி சீவாவா? கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு பொம்மியம்மா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டி ஆர் எஸ் அன்பு நினைவாக ஆரோக்கியம் அனுமந்தன் பட்டியா, ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்காலா. கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் பூலாங்கால் மதிப்பிரியா வேடப்பட்டி வேடப்பட்டியா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஸ்ரீ காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் கவிபாலன் குமரெட்டியாபுரம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது மூன்றாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் பொம்மியம்மா தேனி மாவட்டம் ஓடைப்பட்டிய ஆர் எஸ் அன்பு நினைவாக ஆர் எஸ் கே அனுமந்தன் பட்டி அனுமந்தன் பட்டியா. முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் கருதலுக்குள்ள நெற்றுமட வாண்டியனா, மறவர் கருதலுக்குள்ள மயிலா, மறவர் கருதலுக்குள்ள கருப்பு துறையா, தேனி மாவட்டம் நெண்டிப்பட்டி ஜீவாவா? கடுமையான போராட்டம். தற்சமயம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் கவிபாலன் குமரெட்டி அவரும் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். கொஞ்சம் மையப்பனே கொஞ்சம் மையப்பனே. மறவர் கருத்தலுக்குள்ள மயிலா, மறவர் கருத்தலுக்குள்ள மெட்டுமட பாண்டியனா, மறவர் கருத்தலுக்குள்ள கருப்பு துறையா? கடுமையான போராட்டம். முதல் இடத்துல பிடிப்பதற்கு எல்டி பெட்டி ஜீவாவா? பந்தயத்தார் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து கோடி காளைகள், பதினைந்து கோடி காளைகள். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டார் காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் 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 கவிபாலன் குமரட்டியாபுரம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ஷேக் அப்துல் ரஹ்மான் கூழாங்கால் மதிப்பிரியா வேடப்பட்டு இணைந்து இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது. மூன்றாவது நான்காவது இடத்திலே பிடிப்பதற்கு எட்டிப்பட்டி ஜீவாவா, சூரப்பனா, பொம்மா, ரஞ்சிதா, கல்லந்திர நிலவா. கடுமையான போராட்டமே. மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு ராஜீவ்காந்தி நினைவாக ஜிஎஸ்டி தேனி மாவட்டம் பண்ணை புறமா. கடுமையான போராட்டமே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா மனோநிதி மொழிநிதி கலையரசு காடமங்கலம் காடமங்கலம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் கவிபாலன் குமரட்டியாபுரம் கவிபாலன் குமரட்டியாபுரம். கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கொரோனா பேரு சித்த மகாலிங்கம் துணை சுபகுட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். மரபர் கருதல் குளம் கருப்பு துறையா, மரபர் கருதல் குளம் மயிலா, ஆப்பனூர் வீரகுமாரா, மரபர் கருதல் குளம் லட்சுமண பாண்டியனா. தேனி மாவட்டமா தேனி மாவட்டமா. கடுமையான போராட்டம்.
வேணாண்ணே, அப்படியே போட்டும்ண்ணே.
லட்சுமண பாண்டியனா, மயிலா, கருப்பு துறையா.
எல்லாம் ஜாயினில் தான் வருது.
முதல் இடத்துக்கு வருஷ கட்டல, முதல் இடத்துக்கு வருஷ கட்டல. கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு பதினைஞ்சு கோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் மனோநிதி குமரசியாபுரம் சின்ன கவுண்டருக்கு துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தில் கொள்ள பையன். இரண்டாவது மூன்றாவது இடத்திலே பிடிப்பதற்கு சித்த மகாலிங்கம் துணை சுபாபட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமி புரமா, அப்துல் ரஹ்மான் பூலாங்கால் மதிப்பிரியா வேட வட்டியா, மறவர் கருத்து லட்சுமண பாண்டியனா, மறவர் கருத்து கருப்பு துறையா, மறவர் கருத்தல் மயிலா.
ஓடுங்க ஓடுங்க.
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை விடுப்பதற்கு நான்கு கோடி காலைகள் விட்டு விடைத்து உதவங்களை விடுப்பதற்கு ராஜராஜேஸ்வரி அம்மன் துணை செண்பகவல்லி அம்மன் துணை கோவில் கூட விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற மேற்குத்து மாட்டு வண்டி பந்தயத்தார் தற்சமயம் முதல போட்டு போட்டு தற்சமயம் முதல் திரும்ப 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 ஒரே திரும்ப.
ஆ ரைட், சும்மா ஓடுங்க, சும்மா விடுங்க,
துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
சும்மா ஏற்றுங்க, சும்மா ஏற்றுங்க.
டிராக்டருக்கு அந்த பக்கம். ஏ ஓய் வாங்க செல்வனே போயிடுவான். போ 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 போயிட்டா வாங்க. ஆ ஆ கருப்பு போக மாட்டான். ம் போட்டோம் முன்னாடி. அப்படியே இருங்க இருங்க.
ஆ ஓடிங்க. ஆ அதான்.
கருப்பு துறையா பொம்மா கடுமையான போராட்டமே. முதல் இடங்களை பிடிப்பதற்கு சுபாஷ் சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமி புரமா, தேனி மாவட்டம் மன்னை புரமா, சீவகன் பண்ணைபுரம் தேனி மாவட்டம் ஒச்சாம்மன் ஒச்சாண்டம்மன் துணை கோம்பையா. கடுமையான போராட்டம் முதல் இடங்களை பிடிப்பதற்கு. தம்பி முளம்பாட்டுக்கு அடுத்த யாரை வேணா அடுத்ததாக நல்லபடியா ஓட்டிக்கங்க. தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது முதலில் கொடி எடுத்து முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துதான் சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதுகுளம் கருப்புத்துறை துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு ஷேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் மதிப்பிரியா ஏட வட்டியா கே சீவகன் தேனி மாவட்டம் மன்னேபுரம் ஒச்சாண்டம்மன் துணை கோம்பையா மனோநிதி மொழிநிதி கலையரசு காட மங்கலம் கவிவாளர் குமரட்டியாபுரம் சின்னக்கவுண்டர் துரைசாமி புரமா
ஓடிங்களா? ஓடுங்க ஓடுங்க முன்னாடி ஓடுங்க. ஓட்டு ஓட்டு ஓட்டு. ஓடிங்க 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 ஓடிங்க. நடுவில் வைங்க. போட்டு
வீரகாளியம்மன் திரு சுசாந்த் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி கலந்து முடிச்சதுடைய நல்லிச்சாமி கரிமுட்டை வியாபாரி பாக்கு வெட்டியா கொப்பு சித்தாம்பட்டி சித்தாம்பட்டி ரைட்டு ரைட்டு. முதல் இடங்களை பிடிப்பதற்கு மறவர் மறவர் கத்தலுக்குள்ள மயிலா மரபர் கத்தலுக்குளம் லட்சுமண பாண்டியனா. நான்கு பெறுவதற்கு பெறுவதற்கு ஐந்து ஜோடி காலைகள் கொடி எடுப்பதிலிருந்து ரிசல்ட் சொல்ல முடியல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா சித்த மகாலிங்கம் துணை சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டருக்கு துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம்.
ஓடுங்கண்ணே.
ஏ அண்ணே மாறி சொல்ல ஏறிக்கா தம்பி, ரெண்டு முன்னாடி ஏறிக்கா, ரெண்டு முன்னாடி வண்டியில ஏறிக்கா, ரெண்டு முன்னாடி வண்டியில ஏறிக்கா. மாடு அடை வெட்டு வெட்டு மட்டும் சொல்லக்கூடாது, சொல்றத கேட்டு ஓட்டுங்க. அப்படி மீறினீங்கன்னா மாடு வெட்டு விட்டே பஞ்சாயத்து வைக்காதீங்க. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டருக்கு துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருதல்குளம் கருப்புத்துறை துணை சாரதி மாறி செல்வார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பதா சீவகன் பண்ணைபுரம் தேனி மாவட்டம் முத்தண்டம்மன் துணை கோம்பை இணைந்து இரண்டாவதாக இரண்டாவது இடங்களுக்கு வருது கத்தல.
தள்ளியே போடுங்கண்ணே. அண்ணே தள்ளியே போடு.
துப்புச்சித்தம்பட்டியா வண்ணைபுரமா துத்தினத்த முத்தா பொம்மா மறவர் கசில கருப்பு துறையா மறவர் கசிலுக்குளம் லட்சுமண பாண்டியனா மறவர் கசிலுக்குளம் மயிலா. ஐந்தாவது வந்து கொண்டிருப்பதா ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்ட காளியம்மன் துணை மனோநிதி மொழிநிதி கலையரசு காட மங்களா சின்ன கவுண்டர் துரைசாமிபுரம் கவிபாலன் குமரட்டியாபுரம் குமரட்டியாபுரம் இணைந்து ஐந்தாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பதா ஷேக் அப்துல் ரகுமான் பூலாங்கால் மதிப்பிரியா வேடபட்டியா. மூன்றாவது நான் மூன்றாவது இரண்டாவது ஒன்னா.
இடத்தினை பிடிப்பதற்கு மாணவர் கருதல் குளம் கருப்பு துறையா சுத்தினத்த முத்தா தேனி மாவட்ட பொம்மா சேதுபதியா மாறி செல்வமா நவீனா.
போட்டுண்ணே போட்டுண்ணே.
கடுமையான போராட்டம். யார் யார் அடைச்சாதியா? ரெண்டாவது வார்டு யார் யாரும் அடைச்சிடக்கூடாது, அடைச்சிடக்கூடாது. அடைச்சிங்கன்னா ரிசல்ட் சொல்ல மாட்டேன்.
ஓடிங்க ஓடிங்க.
யார் யாரும் அடைச்சிட வேணாம். தூத்துக்குடி மாவட்ட சங்க விதிமுறைக்கு உட்பட்டு பந்தயம் நடத்தி யார் யாரும் மறைச்சிடாம நல்ல முறையில ஓட்டி கொடுத்துருங்க. முதலாவது வந்து கொண்டிருப்பது சேதுபதி ஜாயின்ல இருக்கு இல்லையா? ஏறிக்கா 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 மாடு ஜாயின்ல இருக்கு சேதுபதி ஏறிக்கா. தனியா வந்தா பஞ்சாயத்து இல்ல. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சித்த மகாலிங்கம் திரு சுபாக்குட்டி சின்ன கவுண்டு கே துரைசாமிபுரம் கே துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் கருப்புத்துறை துணைச்சாரதி மாறி செல்வார். இரண்டாவது மூன்றாவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது இரண்டாவது வந்து கொண்டிருப்பது வீர காளியம்மன் துணை குசான் திருமாறன் கொப்புச்சித்தாம்பட்டியா. ராமநாதபுரம் மாவட்டம் கரும்பு முடிவு துணை வி நல்லுசாமி கரும்பியூட்டார் வியாபாரி பாக்குவெட்டி இணைந்து இரண்டாவதாக முதல் இடங்களை பிடிப்பதற்கு சுத்தினத்த முத்தா மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா பொம்மா. கடுமையான போராட்டம்னே. முதல் இடங்களுக்கு வருஷ கட்டல, முதல் இடத்துக்கு வருஷ கட்டல. மாடு சக்கரத்தை தாண்டினா பின்னோட்டி இறங்க வேணாம். மாடு சக்கரத்தை தாண்டினா பின்னோட்டி இறங்க வேணாம். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா சித்த மகாலிங்கம் துணை சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் கருப்புத்துறை துணைச்சாரதி மாறி செல்வார்.
அண்ணே கொஞ்சம் ஓடிங்க, கொஞ்சம் ஓடிங்க, கொஞ்சம் ஓட்டிங்கண்ணே.
கடுமையான போராட்டத்துக்கு பிறகு இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார்.
உதக்கவா? ஓடுங்க ஓடுங்க.
சீவகன் தேனி மாவட்டம் மன்னைபுரம் ஒச்சாந்தாம்மன் துணை கோம்பை கோம்பை கோம்பாய். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணாய் சுசாந்த் திருமாறன் கொப்பு சீத்தாம்பட்டி கொப்பு சீத்தாம்பட்டியா. நல்லுசாமி கருமூட்ட வியாபாரி பாக்குவெட்டி இணைந்து மூன்றாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தை முத்து துணை சாரதி சாத்தங்குடி சேதுபதியா. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது விருதுநகர் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா சேத் அப்துல் ரகுமான் பூவாங்கால் மதிப்பிரியா வேடப்பட்டி வேடப்பட்டியா. நான்கு பேர்களுக்கு நான்கு கோடி காலையில் கொடி எடுப்பது ரிசல்ட்டே சொல்ல முடியல. மாணவர் கருதுகுளம் கருப்பு துறையா தேனி மாவட்டம் பொம்மா சுத்தினத்த முத்தா மறவர் கருதுகுளம் லட்சுமண வாண்டியனா மறவர் கருதுகுளம் மயிலா. கடுமையான போராட்டம். ராஜ ராஜேஸ்வரி செண்பகவல்லி அம்மன் ஆடி விருந்தினர் விழாவினை முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற தேன்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்திலே பதினைந்து கோடி காளைகள் பதினைந்து கோடி காளைகள் தற்சமயம் எல்கையை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பதா சித்த மகாலிங்கம் சுபாக்குட்டி சின்ன கவுண்டர் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம் துரைசாமிபுரம். ஏயா ஓடுற மாடு நல்லா வந்துட்டுங்களா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது தேனி மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்துட்டார் கே சீவகன் தேனி மாவட்டம் பண்ணைபுரம் கொச்சாண்டம்மன் துணை கோம்பை இணைந்து இரண்டாவதாக.
ஓடிங்க ஓடுங்க ஓடுங்க.
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வீரகாளியம்மன் துணை விருதுநகர் மாவட்டத்துக்கு பெருமை சேர்த்திட வீரகாளியம்மன் துணை சுசாந்த் திருமாறன் கொப்பு சித்தாம்பட்டி கொப்பு சீத்தாம்பட்டியா கலந்து முடிவு துணை நல்லுசாமி கரும்பூட்ட வியாபாரி பாக்கு வெட்டி பாக்கு வெட்டியா.
ஏ ஓடிங்க ஓடிங்க.
போய் சப்போர்ட் பண்ண தம்பி, சப்போர்ட் பண்ணதா பின்னாடி டோரை சப்போர்ட் பண்ணாதா பின்னாடி பொம்மையா மறுபடி கருப்பு கருப்பு துறையா கருப்பு துறையா பொம்மா துண்டின தம்பி தான்.
ஓடுங்கண்ணே ஓடுங்கண்ணே அண்ணே ஓடுங்கண்ணே ஓடுங்க ஓடுங்க. ஆ ஸ்லோ பண்ணுங்க ஸ்லோ பண்ணுங்க லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க.
கொஞ்சம் போடுங்க கொஞ்சம் போடுங்க கொஞ்சம் போடுங்க. நிப்பாடுங்க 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 நிப்பாடுங்க.
இறங்கிக்கிறேன் அண்ணே, லைட்டாக ஸ்லோ பண்ணுங்க.
முதல் பரிசினை தட்டி சென்ற காளைகள் சுபாகுட்டி சின்ன கவுண்டர் கே துரைசாமிபுரம். ஏய் என்ன என்ன சொல்லுனே சொல்லிக்கிட்டு தானே வரேன்.
வாங்கிட்டு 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 வாங்கிட்டு.
திருமாறன் கொப்பு சீத்தாம்பட்டி கலந்து முனிசேதுணை நல்லுச்சாமி கருமுட்டை வியாபாரி பாக்குவெட்டி. நான்காவது பரிசை தட்டி சென்ற காளைகள் சேக் அப்துல் ரகுமான் கூழாங்கால் மதிப்பிரியா வேடவெட்டி. மைகணி போட்டுமே இதானே தெரிஞ்சிட்ட ரிசல்ட்.